சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
கொட்டின சோத்தெல்லாம் அள்ளிட்டு மறுபடியும் அரை மணி நேரத்துல சோறு வடிக்கணும். அவ அவ லைன்ல வந்து நிப்பா. சோறு வடிக்கல ஒன்ன வடி கட்டிடுவேன். போடி போ, வாங்க.
ஐயோ ஐயோ.
அம்மா அம்மா அம்மா, எங்கம்மா இருக்க? சீக்கிரம் வாமா, உன்னை பார்க்கணும் போல ஆசையா இருக்குமா.
ஐயோ சுவாதி, அம்மாவை விட்டுட்டு எப்படிம்மா இருக்க? என்னால முடியலையேம்மா.
அம்மா, உன்னை பார்க்க யாரோ வந்திருக்காங்க. சூப்பரண்ட் ஐயா வர சொன்னார், வா.
சுவாதி எப்படிங்க இருக்கா? என்ன கேக்குறாளா?
காஞ்சனா ப்ளீஸ், ஏற்கனவே அண்ணன் மனசு நொந்து போயிருக்காரு. நீ இப்படி அழுதனா அப்புறம் அவர் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நிம்மதியே இருக்காது. ப்ளீஸ் காஞ்சனா.
என்னால முடியல கவிதா, என்னால முடியல. அந்த வக்கீல் எப்படி நம்ப வச்சு என்ன கழுத்தறுப்பான்னு நினைக்கல.
அண்ணனை விட்டிருந்தா அந்த லாயரை கொலையே பண்ணிருப்பாரு. அப்படி ஏதாவது நடந்திருந்தா நம்ம சுவாதியோட கதி என்ன ஆயிருக்கும்? நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. நான் தான் அண்ணனை கண்ட்ரோல் பண்ணேன். அந்த அயோக்கிய வக்கீல் ஏன் இப்படி பண்ணானே தெரியல. எனக்கே அவனை கொல்லணும் போல இருக்க.
யார சொல்லி என்ன பிரயோஜனம்?
ஆனா இப்ப நம்ம சுவாதிய பத்தி தான் யோசிக்கணும். நீ செய்யாத தப்ப செஞ்சதா ஒத்துக்கிட்டு ஜெயிலுக்கு வந்திருக்கன்னு நமக்கு தான் தெரியும். ஆனா நாளைக்கு சுவாதி பெரியவளாகி கல்யாணம் காட்சின்னு வந்துட்டா, பொண்ணோட அம்மா போதை மருந்து கேஸ்ல ஜெயிலுக்கு போனாங்கன்னு தெரிஞ்சா அது சுவாதியோட வாழ்க்கையை தானே பாதிக்கும்.
ஐயோ, அவளை நினைச்சுதான் கவிதா நான் உயிரோடவே இருக்கேன். செத்துடலான்னு நினைக்கும் போதெல்லாம் அவன் முகம்தான் கவிதா என் கண்ணு முன்னாடி வருது.
பாத்தியா, அப்படிப்பட்ட நீயே உன் பொண்ணோட வாழ்க்கை பாதிக்கப்படுறதுக்கு காரணமா இருக்கலாமா? அதுக்காக தான் உன்னை எப்பாடு பட்டாவது வெளியே கொண்டு வரணும்னு அண்ணனும் நானும் நாயா பேயா அலையிறோம்.
ஒரு மனுஷன் சாகிறதுக்குள்ள நரகத்தை பார்க்க முடியும்னா அது ஜெயிலுக்குள்ளதான். தினம் நான் அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன். குழந்தைக்காக நான் வெளியில வரணுங்க. மூணு வருஷம் நான் இங்க இருந்தேன்னா செத்து போயிடுவேங்க. என்னை எப்படியாவது வெளியில கொண்டு வந்துருங்க.
நான் இங்கே இருந்தேன்னா செத்து போயிடுவேன். என்னங்க, என்னை எப்படியாவது வெளியில கூட்டிட்டு போயிடுங்க.
ஐயோ, அழாத காஞ்சனா, அதுக்காக தான் இங்க வந்திருக்கோம்.
என்னங்க ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க?
இப்ப மட்டும் இல்ல காஞ்சனா, உனக்கு தண்டனை முடிவானதுல இருந்தே அண்ணன் பேசுறத நிறுத்திட்டாரு. உன்னை நினைச்சுதான் எப்பவும் வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, சுவாதியை வேற ஸ்கூல்ல இருந்து நிறுத்திட்டாங்களா?
ஐயோ ஐயோ, என்ன சொல்ற? ஏன் நிறுத்திட்டாங்க?
நீ கவலைப்படாம இரு காஞ்சனா, இதை விட வேற என்ன கஷ்டம் உனக்கு வந்துட போகுது? சுவாதிய வேற ஸ்கூல்ல சேர்த்துடலாம்.
ஐயோ,
நீ வெளியே வரணும் காஞ்சனா. இங்க பாரு, நீ அழுதா அப்புறம் எங்களுக்கும் அழுக வரும் பாரு, அப்புறம் நானும் அழுதுருவேன். காஞ்சனா பாருமா, ஹைகோர்ட்ல இந்த கேஸை நாங்க மேல்முறையீடு பண்ணலான்னு இருக்கோம். ஆனா அதுக்கு பணம் நிறைய செலவாகும். அண்ணன் ஏற்கனவே உனக்காக நிறைய பணம் செலவு பண்ணியிருக்காரு. இப்போ மறுபடியும் கேஸ் நடத்தணும்னா கடன் தான் அதிகமாகும். அதனால செங்கல்பட்டுல இருக்கிற வீடு உன் பேர்ல தானே இருக்கு, அத அண்ணன் பேர்ல மாத்தி கொடுத்துரு. கேஸ் நடத்துறதுக்கு உதவியா இருக்கும்.
நீ என்ன எதுல கையெழுத்து போட சொன்னாலும் போடுற. என் குழந்தைக்காக நான் வெளியில வந்தே ஆகணும்.
மேல்முறையீடு பண்ணா நாம நிச்சயமா ஜெயிச்சிருவோம். அப்புறம் நம்மளுக்கு எந்த கவலையுமே இல்ல. நீயா ஒத்துக்கிட்டதுனால தான் இந்த தண்டனை. எவ்வளவு செலவானாலும் இந்த கேஸை நடத்திடுவோம். இத பாரு காஞ்சனா, எங்களுக்கு சொத்து முக்கியம் இல்ல, எங்களுக்கு நீ வெளியே வந்தா போதும். ஜெயில் சூப்பரண்டன் கிட்ட கோர்ட் ஆர்டர் கொடுத்துட்டோம், அவரும் பெர்மிஷன் கொடுத்துட்டாரு. நீ மட்டும் அதுல ஒரு சைன் பண்ணா போதும். என்ன?
கவிதா, நான் வெளியில வர வரைக்கும் சுவாதி இவரை நீ தான் பாத்துக்கணும்.
ஐயோ, என்னடா நீ சொல்லியா நான் இதெல்லாம் செய்யணும்? ம்? அழாத அழாதம்மா.
ஆ ஆ டைம் ஆச்சு, சீக்கிரம் கிளம்புங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, மேடம் இருக்காங்களா?
எந்த மேடம்?
நான் யாரை பார்க்க வருவேன்? கீதா மேடம் தான்.
ஓ, கீதா மேடமா? இங்கே தான் இருந்தாங்க, இன்னைக்கு இங்கே தான் இருக்காங்க, போய் பாருங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு உதவி பண்ண முடியுமா?
என்ன, நான் இங்கே கூட நிற்கக்கூடாதா? அதுவும் கண்ணுக்கு பொறுக்கலையா?
ஐயோ, தப்பாக எடுத்துக்காதீங்க. வர்ற அவசரத்தில் எதுவும் வாங்கிட்டு வரல. வெறுங்கையோட மேடத்தை போய் பார்க்கறக்கு சங்கடமாக இருக்குது. அதனால் பக்கத்தில் ஏதாவது ஸ்வீட் ஸ்டால் இருந்தால்.
சார் நல்ல நோட்டு தானே? நான் வாங்கிட்டுறேன் சார்.
ஆமாம்.
போய் மனுஷனுக்கு மனுஷன் இது கூட பண்ணனா எப்படி?
ஐயோ,
நீங்க கவலைப்படாதீங்க, நான் வாங்கிட்டு வரேன். நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன், நான் வாங்கிட்டு வரேன், நீங்க போங்க போங்க Sir.
ஓகே, thank you.
அடா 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 அடாடா.
ஹலோ,
வாங்க, உள்ள வாங்க, உட்காருங்க.
முதல்ல நீங்கள் உட்காருங்க.
ஆ
ஐயோ பார்த்து, என்னங்க மாசமாக இருக்கிற பொண்ணு இப்படி பதட்டப்படலாமா? உட்காரும் போதும் எந்திரிக்கும் போதும் கையை ஊனி கவனமாக இருக்கணும், புரிஞ்சுதுங்களா? அப்புறம் கொஞ்சம் நிமிர்ந்து பண்ணுற மாதிரி கஷ்டமான வேலையெல்லாம் செய்ய வேண்டாம். அப்படி ஏதாவது அவசியம்னா வேலைக்கால் வச்சுக்கலாம்.
சரிங்க.
அப்புறம் ரொம்ப நாளாக உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுன்னு இருந்தேன். நான் வர்றப்பெல்லாம் பார்க்குறேன், எப்பவுமே ஒருத்தர் வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காரு. அவர் யாருங்க?
அவரு அவர் எனக்கு வேண்டப்பட்டவர்.
வேண்டப்பட்டவருன்னா
எனக்கு புருஷ முறை வேணும்.
புருஷனா? என்னங்க இது, புருஷனை போய் முறை வேணும்னு சொல்கிறீங்க?
ஆமாங்க, தாலி கட்டிட்டா மட்டும் புருஷனாயிட முடியுமா? இவர் எனக்கு தாலியை மட்டும்தான் கட்டினாரு. அதனாலதான் புருஷ முறை வேணும்னு சொன்னேன்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, ஒரு புருஷனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை எப்படி கொடுக்குறா பாத்தீங்களா?
என்னங்க நீங்கள் இன்னும் கடைக்கு போகலையா?
நீங்க இன்னைக்கு எப்படி இவகிட்ட என்னை பத்தி கேட்பீங்கன்னு தெரியும். அதுக்கு இவ என்ன பதில் சொல்றான்னு தெரிஞ்சுக்கத்தான் கடை கூட போகாம வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, இதில் நான் தலையிடுறது அவ்வளோ நல்லா இருக்காது. உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சரி, எப்படி சௌக்கியமாக இருக்கீங்களா, வசதியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தேன்.
ஆ, அதெல்லாம் உங்க புண்ணியத்துல நல்லா வசதியாவே இருக்கா.
அப்புறம் சத்தான ஆகாரமெல்லாம் சாப்பிட்றீங்கள?
ஆ, உங்க புண்ணியத்துல நல்லா ஆரோக்கியமாவே சாப்பிட்டுட்டு இருக்கா.
அப்புறம் கரு வளர்றதுல எந்த பிரச்சனையும் இல்லையே?
ஆ, உங்க புண்ணியத்துல நல்லா வளருது. இல்ல நல்லா திடகாத்திரமா வளருதுன்னு.
நீங்கள் நம்ம ஒப்பந்தத்தை பற்றி அவர்கிட்ட சொன்னீங்களா?
இல்ல சார்,
இல்லையா? சொல்கிறேன்னு சொன்னீங்களே, ஏன் சொல்லலை? கேட்குறேன்ல, சொல்லுங்க மேடம்.
அவர்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறதா எனக்கு தோணல.
வாமா. Good morning sir.
Good morning. உட்காருங்க. ப்ராப்பர்ட்டி செட்டில்மெண்ட்டுக்காக தானே வந்திருக்கீங்க?
ம்,
உங்கள் பேர் தான் காஞ்சனாவா?
ஆமா
நல்லா சொல்லுங்கம்மா. இங்கே எதையும் சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் சத்தமாக சொல்லணும்.
ஆமா சார், என் பேர் தான் காஞ்சனா.
செங்கல்பட்டுலையும் சென்னையிலையும் இருக்கிற உங்கள் சொத்துக்களை உங்கள் கணவர் மிஸ்டர் பாலாஜி பேருக்கு மாற்றி கொடுக்கறதுல உங்களுக்கு சம்மதமா?
சம்மதம்.
அப்போ இந்த பேப்பர்ஸை படித்து பாருங்க.
சென்னை, சென்னையில என் பேர்ல என்ன சொத்து இருக்கு?
அதான் காஞ்சனா, ரமேஷ் மெக்கானிக் ஷெட் வைக்கணும்னு சொல்லி சைதாப்பேட்டில் ஒரு இடம் வாங்கினல, அந்த சொத்து தான் இது.
ஐயோ, அதை எப்படி?
இப்பதான் அவன் அண்ணனோட சேர்ந்துட்டான்ல, அவனுக்கு எதுக்கு இந்த சொத்து?
இல்ல, நான் இதை அவனுக்காக.
காஞ்சனா, முதல்ல உன்னை காப்பாற்றிக்க பாரு. ஸ்வாதியை பற்றி கொஞ்சம் நினச்சி பாரு.
நான் முதல்ல எப்படியாவது வெளியில வரணும். என் குழந்தைக்காக வெளியில வரணும்.
என்னம்மா, ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
ஆ ஆ இல்ல சார், என் பேர்ல இருக்கிற சொத்து எல்லாத்தையும் என் ஹஸ்பண்ட் பேர்ல மாத்துறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. நான் மனப்பூர்வமா சம்மதிக்கிறேன்.
இந்த சொத்துக்களை நீங்கள் செட்டில் பண்ணதுக்கப்புறம் உங்கள் கணவர் பாலாஜிக்கு இதை விற்கிறதுக்கோ அடமானம் வைக்கிறதுக்கோ இல்லை லீஸுக்கு விடுறதுக்கோ எல்லா விதமான உரிமையும் இருக்குது. ஆனால் உங்களுக்கு இதில் எந்த விதமான பாத்தியதையும் கிடையாது.
என் ஹஸ்பண்ட் பேர்ல மாத்துறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
அப்போ நீங்கள் எல்லா பேப்பர்லையும் சைன் பண்ணி உங்கள் இடதுகை பெருவிரல்ல ரேகை வைங்க.
வேளச்சேரியில இருக்கிற ஒரு ஏக்கர் பத்து சென்ட் இடமும் இனிமே என் அண்ணனுக்கு தாண்டி சொந்தம்.
கவலைப்படாத, தைரியமா இரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
நான் வரேங்க.
அண்ணா போலாம் வா. அண்ணா ஆ காட்டுங்க. ஆ எப்படியோ காஞ்சனாட்ட இருந்த சொத்தெல்லாம் உன் பேருக்கு மாத்தி எழுதியாச்சு. இனிமே நான் நினைச்சபடி உன்னோட அந்தஸ்து உயர்ந்துரும். என்ன ஒண்ணு, இது ஒரு பெரிய ஸ்கீமுங்கிறதுனால ஒவ்வொன்னா முடிக்கிறதுக்கு நாலஞ்சு நாள் ஆகும். முதல் வேலையா நீ பாத்தியே காரு பங்களா அதெல்லாம் உனக்கு சொந்தமா மாத்தணும்.
உன்னை மாதிரி ஒரு தங்கச்சி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணுமா? நியாயமாக சொல்லப்போனால் நீ எனக்கு அண்ணனாக பிறந்திருக்கணும்.
என்னன்னா எப்பவுமே அண்ணன் தான் தங்கச்சிக்காக கஷ்டப்படணுமா? என் அண்ணன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது மட்டும் இல்லாம நிறைவேற்றியும் காட்டிட்டேன். That's all. இதுல என்ன ஒரு பியூட்டினா, வேளச்சேரியில இருக்கிற ஒரு ஏக்கர் பத்து சென்ட் நிலமும் காஞ்சனா பேர்ல தான் இருக்கு. அதுல அவளை தவிர வேற யாருக்குமே உரிமை கிடையாது. அது நமக்கு ரொம்ப வசதியா போச்சு. சைதாப்பேட்ல ரமேஷ்க்கு வாங்கின இடம், வேளச்சேரி இடம் எல்லாத்துக்கும் சேர்த்து கையெழுத்து போட்டு கொடுத்தது நம்ம அதிர்ஷ்டம்.
அப்படின்னா நல்ல விலைக்கு வந்தால் இந்த இடத்தெல்லாம் வித்துடலாமா?
அவசரப்படாதனா, வித்து காசை கையில வச்சுக்கிறத விட நமக்குன்னு ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்தாதான் மதிப்பு. முதல்ல அதை வச்சு உன் இமேஜை உயர்த்தணும். அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
என்ன ஐடியா?
கார் ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரிக்கிற கம்பெனிக்கு லீஸ்க்கு விடலான்னு பேசியிருக்கேன். எம்டி மலேசியா போயிருக்காரு, திரும்பி வந்ததும் கான்ட்ராக்ட் போட்டுடலாம்.
அடடா, எவ்வளோ முன்னெச்சரிக்கையா எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பண்ற. உனக்கு நிஜமாவே மாஸ்டர் பிரெயின்மா.
இன்னும் பாரு, காஞ்சனா வெளியே வரத்துக்குள்ள உன்னை கோடீஸ்வரனாக்கி காட்டுறேன். இன்கேஸ் அவ வெளியே வந்தா கூட உன் விஸ்வரூபத்தை பார்த்துட்டு தெரு கோடிலேருந்தே திரும்பி போயிடுவா. அந்த அளவுக்கு உன்னை உயர்த்தி காட்டுறேன்.
அம்மா உயிரோட இருந்திருந்தா கூட என்னை பற்றி இந்த அளவுக்கு யோசிச்சு என்னை உயர்த்தணும்னு நினச்சிருப்பாங்களான்னு தெரியல. நீ எனக்கு தங்கச்சி இல்லைம்மா, தாய்.
<laughs>